அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம அப்பளத்தை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம வச்சுருக்கிற இந்த அப்பளத்தில் துவரம்பருப்பு, வரமிளகா, அப்பளம் இது மூணையுமே வச்சு ஒரு அருமையான ரெசிபி பார்க்கலாம். வீட்டில் வந்து காய்கறிகள் இல்லை அப்படின்னா நம்ம டக்குன்னு இந்த ரெசிபியை செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாயில் ஃபஸ்ட்டு நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் தான் இந்த ரெசிபி ஃபுல்லாக பண்ணணும். அப்போ தான் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் ஃபஸ்ட்டு தாளிக்கட்டும், அப்புறமா நம்ம மீதியை சேர்ப்போம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 வரமிளகா, ஒரு பச்சை மிளகா எடுத்துருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதை முதல்ல ஆட் பண்ணிடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இதில் வந்து நம்ம அப்பளத்தை சேர்க்க போகிறோம். ஒரு அப்பளத்தை 4ஆக உடச்சாச்சு. இதேமாதிரி 4 அப்பளத்தையும் உடச்சிட்டு நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே அப்பளம் ஃபஸ்ட்டு பொரியணும். இது சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. 2 அப்பளம் சேர்த்துருக்கோம். இன்னும் 2 அப்பளத்தை அதே மாதிரி உடச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்பளம் போட்டு குழம்பு செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான, என்னோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு குழம்பு ரெசிபி. நிச்சயமாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு அப்பளம் எல்லாமே பாருங்கள் பொரிஞ்சு வரணும். இன்னும் கொஞ்சம் பொரியணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். அப்பளம் எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம இப்போ இதில் சாம்பார் பொடி சேர்க்க போகிறோம். வீட்டிலே அரைச்ச ஃப்ரெஷ்ஷான சாம்பார் பொடியிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கிறோம். சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட சேர்ந்து சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி புளித்தண்ணியை வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். நாங்கள் எடுத்துக்கிற இந்த புளித்தண்ணி பண்ணுற குழம்புக்கு நான் இன்றைக்கி 4 அப்பளம் சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் குழம்ப கூட பண்ணுறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் அப்பளத்தை ஆட் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ புளித்தண்ணி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு, மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சேர்ந்து கலந்துட்டோம். இப்போ இதில் நம்ம மஞ்சள் பொடி, உப்பு ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். புளிவாசனை போக எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும். புளிவாசனை போக சாம்பார் பொடி வாசனை எல்லாம் போக நல்லா கொதிச்சாச்சு. லாஸ்ட்டாக நம்ம இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் கரையட்டும், சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வெல்லம் கரைஞ்சாச்சு. நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட அப்பளம் போட்ட குழம்பு ரெசிபி சூப்பராக தயாராயாச்சு.
சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் இல்லை நெய் விட்டு இந்த குழம்ப நம்ம விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த அப்பள குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.